Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி நம்ம guacamole எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு mexican cuisine. நம்ம ஒரு பழுத்த அவோகேடோ எடுத்துக்கலாம். கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுக்கலாம். இப்போது இந்த நல்ல பழுத்த அவோகேடோவை நம்ம வந்து இந்த மாதிரி பட்டரியாக க்ரீமியாக நல்லா வந்து நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிப்போம். அடுத்து கொத்தமல்லி தலையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நறுக்கி வச்சுருக்கிற கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து அது மேலே கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா guacamole ready. இப்போ வந்து இந்த மெக்சிகன் குசைனில் அவங்க ஜலபெனோ ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்து அதுக்கு பதிலாக நம்ம வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இதை வந்து நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணியோ இல்லை பாயில்டு எக்கோ அது மாதிரி வச்சு நீங்கள் வந்து சாலடாகவும் சாப்பிட்டுக்கலாம். மேலே வந்து சாண்ட்விச் மாதிரியும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நீங்கள் ஒரு நல்ல வெயிட் லாஸ்க்கான ரெசிபி. இந்த ஃப்ரூட் வந்து ரொம்ப ஹெல்தி. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்ஸில். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.